நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல எவ்வளவோ போட்டியாளர்கள் பாடி அசத்தினாலும் இசை மற்றும் பாடல்ல தன்னுடைய அப்பாவுடைய கனவு மற்றும் லட்சியத்தை அடையணுன்றதுக்காக ரொம்பவே போராடிட்டு இருக்க இரண்டு போட்டியாளர்கள் இருக்காங்க. அதுல முதல்ல ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவரா இருந்தாலும் தன்னுடைய அப்பாவுடைய ஆசையை நிறைவேற்றணுன்றதுக்காக இந்த சின்ன வயசுலயே ஆடிஷன் வந்து சூப்பர் சிங்கருக்கு செலக்ட் ஆகி இப்ப ஒவ்வொரு வாரமும் பெரிய பெரிய இசை ஜாமான்களான இளையராஜா, SPB போன்றவருடைய பாடல்களை எடுத்து அதை ரொம்பவே அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க நம்ம ஃபேவரட்டான ஜான் ஜெரோம். அடுத்து நம்ம சூப்பர் சிங்கர்ல பல வருடங்களுக்கு முன்னாடி சின்ன பையனா இருக்கும் போதே அவங்க அப்பாவோட வந்து கலந்துகிட்டு இப்ப அதை தொடர்ந்து சில வருடங்களுக்கு பிறகு தன்னை பெரிய அளவுல மெருகேத்திக்கிட்டு அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோட ஒவ்வொரு வாரமும் சூப்பரா பாடி அசத்தி இது வரைக்கும் நடந்த எல்லா காம்படிட்டிவ் ரவுண்ட்லயும் கோல்டன் ஷவர் வாங்கின திறமையான போட்டியாளரான Vignesh. இவங்களுக்கு பொதுவா மட்டும் இல்லாம நம்ம Tamil Fun Express சேனல் ரசிகர்கள்னு பார்த்தா அதிகமான ரசிகர்கள் இருக்க இரண்டு திறமையான போட்டியாளர்கள் இவங்க தான். அப்படிப்பட்ட இரண்டு திறமையான போட்டியாளர்கள் சேர்ந்து பாடினா எப்படி இருக்கும் நம்ம சேனல்ல நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரிய அதிசயம் தான் இந்த வாரம் சூப்பர் Singer GETUP ROUNDல நடந்திருக்கு. அதாவது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இளையராஜாவுடைய ஒரு ஆல் டைம் ஃபேவரட் சாங் எடுத்து இந்த GETUP ROUNDல சூப்பரா பாடி தெறிக்க விட்டதோட மட்டும் இல்லாம அதை தொடர்ந்து ஒட்டுமொத்த அரங்கமும் கண்கலங்கி அழுகிற அளவுக்கு நிறைய நெகிழ்ச்சியான விஷயங்கள் நடந்திருந்தது. அதாவது Vignesh அவர்களுடைய அப்பாவோட சேர்ந்து அவருக்கு போட்டோ வழங்கப்பட்டது. அதை தொடர்ந்து நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் Vignesh அவர்கள் அவருக்கு கூட பரவாத அண்ணன் சொல்லி ரொம்பவே கண்கலங்கி அழுதுட்டாரு. நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் GETUP Round நடக்குது. இதற்கு நம்ம சூப்பர் Singer சீனியர்ஸ் மற்ற சீசன் போட்டியாளர்களான முத்து சிற்பி, அஜய் கிருஷ்ணா, சாய் சரண் போன்றவர்கள்லாம் வந்து சிறப்பு விருந்தினர்களா கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம Super Singer Season ten போட்டியாளர்கள் எல்லாரும் மற்ற சீசன் போட்டியாளர்களோடு சேர்ந்து மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து அந்தந்த பாடலுக்கேத்த கெட்டப்லேயே வந்து தாறுமாறா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தேறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே திறமையான போட்டியாளர்களா மட்டும் இல்லாம மக்கள் எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட் போட்டியாளர்களா இருக்க ஜான் ஜெரோம் மற்றும் Vignesh அவர்கள் சேர்ந்து இந்த GETUP ROUNDல ரஜினிகாந்தனுடைய தளபதி படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில SPB மற்றும் கே ஜே Yesudas அவர்கள் பாடிய காட்டுக்குயில மனசுக்குயில என்ற பாடலை எடுத்து அதை ரஜினிகாந்த் மற்றும் மம்முட்டியா செம்ம சூப்பரா டான்ஸ் ஆடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அவங்களுடைய அசாத்தியமான திறமையை பார்த்து எல்லாருமே கண்கலங்க பாராட்டி இருந்தாங்க. அதுல குறிப்பா Anuradha Sriram மற்றும் Sujatha Mohan அவர்கள் சொல்லும் போது SPB மற்றும் Yesudas உடைய காம்போல வந்த ஒரு மெகா ஹிட் பாடலை எடுத்து அது ரெண்டு பேருமே ஒரிஜினல் பாடல் மாதிரியே சூப்பரா பாடி அசத்திருக்கீங்கன்னு சொல்லி அவங்க ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து Vignesh அவர்கள் அவங்க அப்பாவுடைய நல்ல போட்டோ கூட இல்லைன்னு ஏற்கனவே ஒரு முறை சொல்லியிருந்தாரு. அதற்காக விஜய் டிவியில அவர் பத்து வருடம் முன்னாடி கலந்துக்கும் போது அவங்க அப்பா வந்து அவர் கட்டி அணைச்சிருந்த ஒரு போட்டோவை ரெடி பண்ணி அவருக்கு நினைவு பரிசா கொடுத்திருந்தாங்க. அதன் பிறகு ஜான் ஜெரோம் அவர்களும் நான் பாடல்கள்லாம் பாடும்போது எனக்கு Vignesh அவர்கள் ரொம்பவே உதவி செய்வாரு, அவர் எனக்கு கூட பிறக்காத அண்ணன் சொல்லி ரொம்பவே கண்கலங்கி அழுதுட்டாரு. இதன் காரணமா ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கம், Vignesh குடும்பம், ஜான் ஜெரோம் எல்லாருமே ரொம்பவே நெகிழ்ச்சி அடைஞ்சு கண்கலங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன்ல மக்கள் எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டா இருக்க ஜான் ஜெரோம் மற்றும் Vignesh ஐ பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க ரெண்டு பேரும் இந்த வாரம் அந்த GETUP ROUNDல அவங்களுக்கு இடையே இருந்த பாசத்தினால ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்தையும் நெகிழ்ச்சி அடைய வச்சு கண்கலங்க வச்சதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.